ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அருகே இருக்கின்ற பெரியகாஞ்சி என்கின்ற கிராமத்தில் வெவ்வேறு சமூகத்தை சேர்ந்த இருவர் படித்துக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் அவர்கள் காதல் வயப்பட்டு இருவரும் காதலித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே கிராமத்தை சேர்ந்த தலித் இளைஞர் கதிர்வேல் என்கின்ற அந்த இளைஞர் அந்த நிவேதா என்கின்ற காதலிக்கின்ற பெண் தொலைபேசியில கூப்பிடுகிறாள் என்கின்ற காரணத்தினால் அந்த சகோதரர் செல்கிறார். அங்கே சென்ற பிறகு அவருடைய வீட்டிற்கு அருகே கும்பலாக அவருடைய உறவினர்கள், அந்த சகோதரனுடைய பெற்றோர்கள், உறவினர்கள் அனைவரும் சேர்ந்து இந்த கதிர்வேலை பார்த்து சாதி பெயரை சொல்லி, வரப்பையல் உனக்கு எங்க வீட்டு பொண்ணு கேக்குதா, உனக்கு காதல் ஒரு கேடா என்று சொல்லி அடித்திருக்கிறார்கள். கையை உடைத்திருக்கிறார்கள், முதுகெலும்பை உடைத்திருக்கிறார்கள். கை காலை கட்டி அவர்கள் நேரடியாக பக்கத்தில் இருக்கின்ற கிணற்றிலே தள்ளிவிட்டிருக்கிறார்கள். இது எங்கேயும் கேள்வி கூட படவில்லை. அப்படிப்பட்ட ஒரு பெரிய அநீதி இங்கே நடந்து கொண்டிருக்கிறது ராணிப்பேட்டை மாவட்டத்தில சோளிங்கர் அருகே இருக்கின்ற பெரிய காஞ்சி கிராமத்திலே. இது எந்த விதத்தில் நியாயமாக இருக்கும்? தொடர்ந்து சொல்லுகிறார்களே தமிழ்நாடு அமைதி பூங்கா என்று. நாங்கள் குறிப்பிடுகிறோம், தொடர்ந்து மாதத்திற்கு ஒரு பிரச்சனை என்று பட்டியலின மக்களுக்கு வந்து கொண்டுதான் இருக்கின்றது. இது அரசு தீர்க்கமான எந்த முடிவும் எடுப்பதாக தெரியவில்லை. நாங்கள் த காவல்துறையோடு தொடர்பு கொண்டு பேசுகின்ற பொழுது அவர் மருத்துவமனையிலே மருத்துவர்கள் பதி பரிசோதிக்கிறார்கள். அந்த பரிசோதனை ரிப்போர்ட், அதாவது போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்த பிறகு என்ன நடவடிக்கை என்று நாங்கள் சொல்லுகிறோம் என்று அந்த மாவட்ட கண்காணிப்பாளர் எஸ்பி அவர்கள் சொல்லுகிறார். இது எந்த விதத்திலும் நியாயம் இல்லை. கண்ணுக்கு தெரிகிறது, அடித்து கொன்றுவிட்டு அவரை கணத்திலே தள்ளி இருக்கிறார்கள். உடனடியாக அவர்களை கைது செய்து எஸ்சி எஸ்டி ஆக்ட் சட்டமும் கொலை செய்ததற்கான சட்டமும் ஏன் இன்னும் அவர்கள் மீது பாயவில்லை, அவர்களை சிறையில் அடைக்கவில்லை? ஏதோ விசாரணை செய்கிறோம் என்கின்ற பெயரிலே அவர்களை வசதியாக உட்கார வைத்திருப்பது எந்தவித நியாயமில்லை. அப்படி படுகொலை செய்கிறவர்களுக்கெல்லாம் இந்த அரசு சிபாரிசாக இருக்கிறதா, உதவியாக இருக்கிறதா? பட்டியலின மக்கள் இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறதா? பெரியார் கொள்கையோடு ஆட்சி நடத்துகிறோம், பெரியார் கொள்கைதான் என்று சொல்லுகிறவர்கள் பெரியார் கொள்கைக்கு நேர் எதிராக இருக்கிறார். அறிஞர் அண்ணாவுடைய கொள்கைதான் திமுகவின் கொள்கை என்று சொல்லுகிறவர்கள் அண்ணாவுடைய கொள்கைக்கு நேர் எதிராக ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எந்த விதத்திலும் நியாயம் இல்லாமல் தொடர்ந்து இந்த பட்டியலின மக்கள் பாதிக்கப்படுவது, இந்த அரசு வேடிக்கை பார்த்திருப்பது உண்மையாக வேதனையாக இருக்கின்றது. எந்த ஒரு அரசியல் கட்சியும் திமுக கூட்டணியில் இருக்கின்ற எந்த கட்சியும் இதுவரை தட்டி கழிக்கவில்லை.
அவருடைய உறவினர்களும் நண்பர்களும் இன்னும் கூட அந்த இறந்தவருடைய சடலத்தை வாங்காமல் இன்னும் அங்கே போராடி கொண்டு இருக்கிறார்கள். நியாயம் கிடைக்காமல் நாங்கள் எப்படி இந்த சடலத்தை வாங்குவோம் என்று புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே மாவட்ட ஆட்சித்தலைவரும் எஸ்பி அவர்களும் அந்த பாதிக்கப்பட்ட மக்களிடத்திலே சமாதானம் பேசி அவர்களை உடனடியாக நீங்கள் இந்த வழக்கையெல்லாம் பதிவு செய்து அவர்களை சிறையில் அடைத்தால்தான் நாங்கள் சவத்தை பெற்றுக்கொள்வோம் என்று சொல்லுகிறார்களே, அதுபோல் இந்த அரசு செய்தால்தான் கண்டிப்பாக சவத்தை பெற்றுக்கொள்வார்கள். அவர்கள் தொடர்ந்து எங்களிடத்திலே பேசிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். இந்த பிரச்சனை பெரிய அளவிலே அருகருகே இருக்கின்ற மாவட்டங்களுக்கெல்லாம் பரவாமல் இந்த சம்பவத்தை எவ்வளவு சீக்கிரமாக முடிக்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரமாக முடிக்க வேண்டும் என்றுதான் நாங்களும் விரும்புகின்றோம். ஆகவே உடனடியாக அவர்கள் மீது இந்த வழக்குகள் பாய வேண்டும். எந்த விதமான மனித நேயமே இல்லாமல் அன்பாக பேசி வரவழைத்து அடித்து கொன்று கணத்திலே போடுகிறார்கள் என்று சொன்னால் எந்த அளவிற்கு அவருடைய சாதி உச்சத்தில் இருக்கிறது, சாதி கொடுமை என்னவென்று சொல்லுவது, அந்த அளவிற்கு இவர்கள் சாதியிலே திளைத்து எந்த அளவிற்கு இந்த மக்களை கொடுமைப்படுத்த முடியுமோ அந்த அளவிற்கு கொடுமைப்படுத்தி இருப்பது எந்த விதத்திலே நியாயம் இல்லை. ஆகவே நாங்கள் தயவு கூர்ந்து கேட்கின்றோம், தொடர்ந்து ஒவ்வொரு மாவட்டமாக பட்டியலின மக்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இது இப்படியே சென்று விட்டால் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒன்று சேர்ந்து அரசுக்கு எதிராக அவர்கள் அணி வகுப்பார்கள். அது எந்த நேரத்திலே அது நிற்கும் என்று தெரியவில்லை. ஆகவே நீங்கள் ஏதோதோ சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். திராவிட மாடல், பெரியாருடைய கொள்கை என்று சொல்லுகிறீர்கள், சமூக நீதி என்று சொல்லுகிறீர்கள். தற்பொழுது கூட ஆட்சி மாற்றம், முதலமைச்சருடைய மகனுக்கு துணை முதலமைச்சர் பதவி, வெளிநாடு போவதற்கான அந்த இதில் மூழ்கி கொண்டிருக்கிறீர்கள். இப்படியெல்லாம் நேரத்தை பத்து நிமிடம் ஒதுக்கிவிட்டு இந்த மக்கள் மீது கருணை வைத்து இதற்கு ஒரு முடிவு எடுக்க வேண்டும் என்று முதலமைச்சரையும் நான் இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.